இப்போ ஒரு போஸ்ட்மார்ட்டம் செய்கிறான்னு வச்சுக்கோங்க. ஏற்கனவே நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். இதைத்தான் நான் இப்போ அவர் சொல்கிறாரு. போஸ்ட்மார்ட்டம் செய்கிறவன் அறிக்கை வந்துக்கிட்டு தப்புனா நீங்கள் அந்த போஸ்ட்மார்ட்டம் பண்ணதை திருப்பி இன்னொருத்தனை வச்சு பண்ணி தான் செய்ய வைக்கணும். புரியுதுங்களா? இவன் முதல் பண்ண ஆளோட அறிக்கை என்னவோ அதுதான். ரெண்டாவது பண்ண அந்த ஆள் அறிக்கையிலையும் முரண்பாடு வந்துச்சுன்னு சொல்லிச்சுன்னா எது உண்மை அப்படிங்கிறது மூணாவது ஆளை வச்சு கூட செய்யலாம் கொடுங்க. அதனால தான் புதைச்சிடாதரா எரிச்சிட்றான்றாங்க. இல்லைங்களா? இதெல்லாம் எரிக்க முடியாத விஷயங்கள். இப்போ மாற்றம் செய்து தருவது அப்படிங்கிறது டெக்னிக்கலாக அவங்க பத்தாது இதெல்லாம் சொல்கிறாங்க. ஐயோ பத்தாது செய்யாது எல்லாமே நீங்கள் பேசுங்க. அறிக்கையில் வந்து மாற்றம் செய்து தருவது அப்படிங்கிறது உனக்கு வேண்டுற மாதிரி எழுதி கொடு அப்படிங்கிறது இருக்குதுங்களா? இப்போ கொஸ்டின் பேப்பர் இஷ்யூடு, கொஸ்டின் பேப்பருக்கு தான் ஆன்சர் எழுத முடியும். உங்கள் மனசில் நீங்கள் நினச்சிட்டு இருக்கிற மாதிரி கொஸ்டின் பேப்பர் தயார் பண்ணிக்கிட்டு இந்த கொஸ்டின், இப்போ இந்த கொஸ்டின் என்பது என்ன தெரியுங்களா? கேள்வி என்பது என்ன தெரியுங்களா? கீழடியில் கிடைக்கக்கூடிய தரவுகள் தான் கேள்வி. அதுக்கு பதில் அதை வச்சுட்டு நீங்கள் உங்களுடைய அனுபவத்தில் எழுதுறீங்க பார்த்தீங்களா? ஒப்பீட்டு ஆய்வு இருக்கும் இல்லைங்களா? ஐயா, நகர நாகரீகம் என்பதே வந்து கிடையாதுன்னு சொல்றாங்க. பின்னாடா அங்கே ஒரு புத்தகம் இருக்கும் எடுங்க, இந்த பக்கம் இருக்கும் பாருங்க, 10 பாட்டுன்ட்டு இருக்குதுங்களா? இந்த புத்தகத்துக்குள்ள 10 பாட்டு எடுங்க, அப்படியே மெழுகு அழுங்க 10 பாட்டு ஒவ்வொன்றா எடுத்து வைங்க, அப்படியே அழுங்க அதை எடுங்க. அதெல்லாம் 10 பாட்டு இதுக்கடியில் இருக்குங்க. ஏன் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுதான் 10 பாட்டு. இது நான் வேற ஒருத்தருக்காக படிச்சுட்டு இருக்கிறேன். இப்போ இந்த 10 பாட்டு எடுங்க, நீங்களே எடுங்க. 10 பாட்டு முன்னாடி எடுங்க. அதில் ரெண்டாவது 5ங்க, முதல் ரெண்டாவது என்ன எத்தனாவது?
ஏ
ஐந்தாவதுங்களா? இல்லை, இது மதுரை காஞ்சி எத்தனைங்க? 6. 6 தானே மதுரை காஞ்சி.
ஆமாம், 6.
10 பாட்டில் 6வது மதுரை காஞ்சி.
ம்.
ஏழாவது என்னங்க?
ஏழாவது வந்து நெடுநல்வாடை,
நெடுநல்வாடை. எட்டாவது என்னங்க?
குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை,
சரிங்க. ஒன்பதாவது என்னங்க? 10வது என்னங்க?
மலைபடுகடாம்.
சரி, இந்த மதுரை காஞ்சியுமே பட்டினப்பாளையம் பார்த்தீங்கன்னா, மதுரை காஞ்சியில் வந்துக்கிட்டு அதில் படிச்சீங்கன்னா அந்த நகரம் இரவு நேரத்தில் வந்து நடக்கக்கூடிய கடைகள், கொண்டாட்டங்கள், சந்தைகள், அல்லங்காடி பற்றி பேசுவாங்க.
ம் ம்.
இதுவே பட்டினப்பாலையில் பூம்புகாரை பற்றி பேசுறது.
ஓ.
கொடுப்பதும் கொள்வதும் குறையாமல். அதில் தான் வந்துக்கிட்டு தங்கத்தோட கழட்டி நெல் காய போட்டிருப்பாங்க. கோழி கொத்தருக்கு வரும். இந்த பிள்ளைங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டால் விளையாண்டுட்டு இருப்பாங்க.
ம்.
கல் விளையாடுற மாதிரி ஏதோ பாண்டியோ ஏதோ.